என்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லணுன்னா நான் எனக்கு தெரியும் எனக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார் எனக்கு ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியும் ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக என் மேலே இவ்வளோ ஒரு பெரிய பாரம் விழோன்னு நான் நினைக்கவே இல்லை நான் நினச்சேன் எங்கள் அம்மாயிட்டிருந்து எங்கள் இருந்து உட்கார்ந்து ஸ்லோவாக என் கண்ணனோடு இணைந்து அப்படி நான் அவங்களுக்கு பேக்கப் பண்ணி எங்கள் அம்மாவோட சேர்ந்து நான் ஊழியத்தில் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு அப்புறம் என்னுடைய மிட் ஏஜில் இல்லைனா என்னுடைய ஃபார்ட்டி ப்ளஸில் நான் வந்து ஒரு பிரசங்கியாராய் மாறுவேன்னு நினச்சேன் ஆனால் ஆண்டவர் என்னை மேலே வைத்த திட்டம் வேறு என்னோடய தாயார் இறக்கும் பொழுது ஐ வாஸ் ப்ரெக்னண்ட் செவன் மந்த்ஸ் ப்ரெக்னென்ட் அப்போது அதுக்கு முன்னாடி நான் எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா டெய்லி ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரீஸில் ஆன்லைன் மீட்டிங் டெய்லி நடக்கும் அப்போ நாங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் ஊழியம் செய்வேன் ஆனால் நான் ப்ரெக்னெண்ட் ஆகும் போது எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க நீ ஊழியம் செய்யலைனாலும் பரவாயில்ல இது உனோட ரெஸ்டிங் ஃபேஸ் நீ ரெஸ்ட் எடுக்கணும் உனக்கு டயர்டாக இருந்தால் படுத்துக்கோ உனக்கு முடியலைன்னா படுத்துக்கோ நீ பாடணும்னு அவசியம் இல்லை நீ ஸ்ட்ரெயின் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் திடீர்னு யாருமே நினைக்கல என் தாயார் மறித்து போனாங்க அப்போ பார்த்தீங்கன்னா நான் நைன்த் மந்தில் எங்கள் வீட்டுக்கு வரலான்னு யோசித்து பிளான் பண்ணியிருந்தோம் ஆனால் என்னோடய தாயார் இறந் இறந்ததுனால ஒரு மாதத்துல என்னோட அண்ணனோட திருமணம் வீட்டில் வந்து எப்படி யாரு கவனிப்பா அப்பாவை காரியங்கள் நம்ம பெண்களுக்கு தெரியும்ல ஒரு நாள் என்ன பிளான் பெரிய ஒரு டாஸ்க் இல்லையா சமைக்கிறது அப்பாவுக்கு என்ன சமைக்கிறது அண்ணனுக்கு என்ன சமைக்கிறது மதியானம் என்ன சமைக்கிறது அதுபோக ஜூம் மீட்டிங் மதியானம் ஜூம் மீட்டிங் பண்ணணும் ஈவினிங் மீட்டிங் பண்ணனும் ஈவினிங் மீட்டிங்ல பிரேயர் நடத்தணும் ஆல் நைட் பிரேயர் நடத்தணும் சும்மா பையன் நான் ஜெபிக்க முடியுமா அதுக்காக உட்காந்து பிரிப்பேர் பண்ணனும். அப்போ பாரம் எல்லாம் அழுத்தம் என்ன செய்வது எனக்கு ஏன் இவ்வளோ இவனுக்கு ஏன் இவ்வளோ பாரம் ஏன் என் ஆண்டவர் இப்படி நடத்துகிறார் என்று நான் சொல்லும் பொழுது ஆண்டர் சொன்னார் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் ஹாலில் லூயா நான் யோசித்தேன் எங்கள் அம்மாயிட்டிருந்து எங்கள் அம்மாவுக்கு உண்மையை போலாம் அவங்களுக்கு அவ்வளோ பைபிள் நாலேஜ் அவ்வளோ ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸஸ் உண்டு எல்லாமே இப்படி போயிருச்சே நான் எங்கே போவேன் நான் யார்கிட்ட கேட்பேன் யார்கிட்ட போய் நான் கற்றுக்கொள்வேன்னு சொல்லும் பொழுது ஆண்டர் என்கிட்ட பேசத் தொடங்கினார் நான் உனக்கு சொல்லி தருவேன் ஹால லூயா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் சொல்ல ஆண்டவரே நீங்கள் என்னை நிற்க வைக்கிறீங்க எனக்கு தெரியாது எனக்கு ஒன்றும் தெரியாது நீங்கள் தான் எனக்கு சொல்லித்தரணும்னு சொல்லும் பொழுது அவ்வளவு அழகாய் ஒவ்வொரு நாளும் என்ன ஜபம் நடத்தணும் என்ன வசனங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் நான் இதற்கு முன்னாடி நான் நான் கூட சில நேரம் தெரியாது ஆண்டவர் எனக்கு அப்படியே ஞாபகப்படுத்துவார் இன்றைக்கு நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம் நான் ஒன்றுமே கிடையாது நான் எப்படி போய் நான் ஊழியம் செய்ய முடியும் நான் எப்படி போய் நிற்க முடியும் என்னை நிற்க வைத்தார் என்ற உங்களையும் நிற்க வைக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் அன்றைக்கு மோஸ்ட்லி சொன்னா நான் திக்குவாயேன் என்னால ஒன்றுமே செய்ய முடியாது ஆன்றர் சொன்னார் நீ போ நீ போக வேண்டியதுதான் ஓ வேல என்கிட்ட அன்றர் சொன்னார் நீ போய் நிற்க வேண்டியதுதான் ஓ வேலை பேசுவது நான் ஹால லூயா உங்களை பயன்படுத்துவது ஆண்டவர் என ஆன்றர் சொல்லுகிறார் பலத்தினாலும் அல்ல வராக்கிரமத்தினாலும் அல்ல ஆவினாலே ஆகும் என்னுடைய படிப்போ என்னுடைய பைபிள் நாலேஜோ என்னுடைய மெடிட்டே டைமோ கிடையாது ஆண்டவருடைய ஆவினாலே ஆகும் அதற்காக யாரும் பைபிள் வாசிக்காதீங்க பைபிள் வாசிக்க தேவையில்லைன்னு சொல்லல வாசிக்கணும் ஆனால் பயன்படுத்துவது ஆண்டவர்